பாகற்காயை உட்கொள்வதால் பல நன்மைகள் உள்ளன. இது இரைப்பையிலுள்ள பூச்சிகளை கொல்லும், பசியை தூண்டும், பித்தத்தை தணிக்கும். பெண்களுக்கு தாய்ப்பால் சுரக்க உதவுகிறது. பாகற்காய் விதைகளில் கிருமிநாசினிகள் உள்ளன. கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. காமாலை நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தலாம். புண் மேல பாகற்காய் சாறு தடவினால் நல்ல பலன் கிடைக்கும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது, குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இரத்தச் சோகை ஏற்படுவதை தடுக்க உதவுகிறது. கல்லீரலை சுத்தப்படுத்துகிறது. உடல் எடையை பராமரிக்க உதவுகிறது. கண்பார்வை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவுகிறது. இரைப்பை புண்களை ஆற்ற உதவுகிறது. பெண்களுக்கு தாய்ப்பால் சுரக்க உதவுகிறது. சில கிருமிநாசினிகளாகவும் செயல்படுகிறது.